அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி ஒன்பது வியாழன்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும். அதுவே நமக்கு மரியாதை. பிடிக்கவில்லை என்பதை அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் சொல்லட்டும், எப்படி வேண்டுமானாலும் தெரியப்படுத்தட்டும். புரிந்து கொண்டோம் என்பதை நாம் மௌனத்தின் வழியாக மட்டுமே சொல்ல வேண்டும். ஆழமாக இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். இறைவணக்கம் என்று சொல்லி இன்றைய நாளை தொடங்குங்கள். மனமிருந்தால் இந்த ஆடியோவின் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குருவை நினைத்து இறைவணக்கம் என்று பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.